அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே வந்துகிட்ருக்கோம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா பொருட்கள் <coughs> ரொம்ப வரத்து வந்து குறைஞ்சி போச்சு, பொருளே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம ரொம்ப லாங் கேப் எடுத்துகிட்டு தான் ஒரு ஒரு வீடியோவும் நம்ம போடுறோம். இப்போ நிறைய இடங்கள் பார்த்து நான் அலைஞ்சு கொஞ்சம் ஜாமான் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளோடு வெண்கலம். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த வெள்ளோடு வெண்கலம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏன் அது அருமையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியத்தோட கண்டென்ட்டு முறியில் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை தாண்டி இந்த வெள்ளோட்டில் இருக்கும். அதனால தான் அது வந்து வெள்ளை கலராக இருக்குது. வெள்ளை நிற ஓடு போன்றது அதுதான் அந்த வெள்ளோடு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஹெல்த் இருக்கும். இதில் இன்னொரு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்கல பானை வெண்கல இது வைக்கும்போது ஹீட் அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரேடியஸ் ஆகும். ஆனால் அந்த வெள்ளோடில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்ச வேகத்துக்கு ஃபுல் சர்ஃபேஸுக்கும் இந்த ஹீட்டு பரவிடும். ஸோ அப்போ நம்ம சமைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் காது வச்சு நம்ம சர்வ் பண்ணுற மாதிரி இந்த சர்விங் பவுல் இது. நம்ம மூரி தட்டு, இது தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரைஸ் வச்சுக்கலாம். அப்படியே இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு டைனிங் டேபிளில் மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பியூர் முறி இது. இது பார்த்திங்கன்னா வெண்கல சொம்பு. வெண்கல சொம்புலேயே பார்த்தீங்கன்னா குட்டி சொம்பு பெருசாக கிடைக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சின்னதாக. ஸோ நல்லாவே வெயிட்டாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா வெள்ளோடு வெண்கலம்னா, அந்த வெள்ளோடு வெண்கலம் தான் இது. ஒரு 3 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். ஒரு 4 கிலோ இருக்கும். நம்ம பாயசம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது இது. ஸோ இந்த மாதிரி கீழே பாதம் வச்சுருக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது கண்டிஷன். சும்மா நீங்கள் கையால் தட்டினாலே போதும், அந்த வைப்ரேஷன் பாருங்கள். இது வந்து நம்ம நார்மல் கிளி சொம்பு தான் அது. நம்ம பித்தளையில் இருக்கும் இல்லையா, அந்த பித்தளையில் கிளி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நகாசு வேலைப்பாடுகளோடு இருக்கும் இந்த சொம்பு. நல்ல கண்டிஷனாக நல்லா இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் வச்சுக்கிற மாதிரி ஒரு பவுலு. இது பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளில் நம்ம வீட்டில் ரெஃப்ரிஜிரேட்டர் மேலே அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எதுனா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சக்கூடிய ஸ்டோரேஜுக்கு, இன்கேஸ் ஆஃப் மெடிசின்ஸ் இல்லைன்னா ஒரு ஃப்ரூட்ஸு எதை வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம்.
நீங்கள் கழுவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பழைய பருப்பு உருளி. பாருங்கள், ரொம்ப பழைய பருப்பு உருளி. ஸோ இதை நம்ம அப்படியே போட்டிருக்கோம். நம்ம இது யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், ஈயம் பூசி பாலிஷ் பண்ணிக்கலாம். பட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது ஜஸ்ட் லைக் அப்படியே வந்துச்சு, நான் போட்டேன், வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து குங்குமச்சிமிழ்லே வெண்கல குங்குமச்சிமிழ். வெயிட்டு பார்த்தீங்கன்னா 600 கிராம் இருக்குது. இது குங்குமச்சிமிழாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு எதனாவது காயின்ஸ் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உப்பு சட்டி மூடலாம் திறந்து மூடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். நம்ம குங்குமச்சிமிழ் மாதிரி மல்லு கட்டி திறக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், இதை வச்சுக்கலாம். இது பெரும்பாலும் எங்கே நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சாமிகிட்ட இதை வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே தான் நம்ம வச்சுட்டு இதை மேலே மட்டும் மூடி எடுத்து திறந்து நம்ம பூசலாம். வேறு எங்கேயாவது வச்சிங்கன்னா இது ஏர் டைட் கிடையாது. இது மாடலே பார்த்தீங்கன்னா இப்படி திறந்து மூடுற மாதிரி தான் இருக்கும். ஹெவி பீஸ் இது, கலெக்ஷன் பீஸு. இது வந்து முறியிலே நெய் ஜாடி. எதுக்காக நெய் ஜாடி வந்து முறியில் பூசி போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த நெய் கெட்டு போகாமல் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டின் பூசி இருக்காங்க இவங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே டின் பூசியிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்கும். ஒரு 300 ml key இதில் ஸ்டோர் பண்ணலாம். ஏர் டைட்டாக இருக்குது. அடுத்தது இது பேர் கையா உருளின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வெள்ளோட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம இதில் தயார் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் ட்ரிப்ளிகேனில் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தயார் பண்ணி பாட்டி மோர் தென் 100 இயர்ஸ் மேலே இருக்கும். ஏஎஸ் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிறதுல நம்பர் 1 போட்டிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வெள்ளோடு. இன்றைக்கி நமக்கு ரொம்ப வெள்ளோடு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் நிறையா இருக்கும். அதே மாதிரி இதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளோடு தான். இங்கே பாருங்கள், கோட்டாரில் தயார் பண்ணியிருக்காங்க. எல்லாமே யார் தயார் பண்ணாங்கிற அந்த சீலோடு வரும். அந்த வெள்ளோடு இங்கே பாருங்களேன், ரெண்டு பக்கமும் காது வச்சு என்ன மாதிரியான சட்டி பாருங்கள், அருமையாக. இதெல்லாம் இப்போ வந்து மேக்கிங்கே கிடையாது, சான்ஸே கிடையாது. எல்லாமே கலெக்ஷன் பீஸ் தான். ஸோ கலெக்ட் பண்ணுறவங்க வாங்குகிற பீஸ் தான் இது. யாருக்காவது ரொம்பவே ஹெவியாக வேணும் வெள்ளோட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது நீங்கள் வாங்கலாம். இதில் இந்த ஸ்கிரிப்டே இருக்கும், ஓல்டு இந்த மலையாள ஸ்கிரிப்டே இதில் இருக்கும். செம்ம ஹெவி பீஸுங்க இது, கலெக்ஷன் பீஸு. 2 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். ரொம்ப ரேர் பீஸு இது. வெள்ளோட்லேயே வந்து நமக்கு அந்த எண்ணெய் சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, வானொலி, அது வெள்ளோட்லேயே இருக்குது.
ஸோ பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளோடு கலெக்ஷன்ஸ். அடுத்து இந்த தீபம் பார்த்தீங்கன்னா சங்கு தீபம். இதில் எண்ணெய் ஊற்றி இதை திரி போட்டு ஏற்றணும். சங்கு விளக்கு. யாருக்குல குட்டி குழந்தைங்க இருந்துச்சு இல்லை ஒரு கலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா இதை வாங்கலாம். எவ்வளோ அழகாக ஒரு உருளி. அதில் பாருங்கள், சின்னதாக ஒரு ஆயில் ஸ்பூனு, முறி ஸ்பூனு. இந்த ஸ்பூன் பார்த்தீங்கன்னா முறி ஸ்பூனு. ஸோ இது நல்லெண்ணெய் ஊற்றுறதுக்கே நீங்கள் வச்சுக்கலாம், அழகாக இருக்குது. இல்லை குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கும் வச்சுக்கலாம். பாருங்கள், இது ரெண்டுமே அப்படியே செட்டாக தான் வரும். தனியாக ஸ்பூன் தனியாக கேட்பாங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், அந்த ஸ்பூனை மட்டும் கொடுங்கன்னு. அப்படியே செட்டாக வரும் அது. இது வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற பீடம். இது பிராண்ட்ஸில் இருக்குது. இதுவும் கலெக்ஷன் பீஸ் தான். இந்த மாதிரி மாடல் வந்து ரேராக தான் வரும். லாக் அண்ட் டைப் சிஸ்டம் இது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லாக் அண்ட் டைப்பு. இது அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லாயிருக்கும், கண்டிஷனாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். அப்படியே இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு திருப்பிட வேண்டியது தான். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், வெத்தலை தட்டு. இது பியூர் பிராண்ட்ஸ். இது நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது, பியூர் பிராண்ட்ஸு. எப்படி இருக்குது பாருங்கள், ஹோல் ஹோலாக இருக்கும், அழகாக இருக்கும். அதே மாதிரி இது வெண்கலத்துலேயே காஃபி குடிக்கிற டம்ளர். பித்தளை வாட்டர் பாட்டில் பாருங்கள், நல்ல கலெக்ஷன் பீஸு. அப்புறம் நம்ம வெண்கலத்தில் உள்ள தூண்டாமணி விளக்கு. இது ஒரு வெண்கல குட்டி குங்குமச்சிமிழ். படியிலே பார்த்திங்கன்னா சின்ன படி, சாரி வெண்கல சின்ன படி இது. இங்கே பாருங்கள், வெண்கல சட்டி, பருப்பு சட்டி, பியூர் வெண்கலம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? உருக்கி ஊற்றுன அந்த வார்ப்பு தெரியும். இதே மாதிரி வாளி கலெக்ஷன்லாம் பாருங்கள். இது பாருங்கள், டெம்பிளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, நார்மலாக கலெக்ஷன் வச்சுக்கிறதுக்கு எல்லாம் பாருங்கள். எவ்வளோ சின்ன பக்கெட் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வாளி பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ஆனால் வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ வெயிட் இருக்குது வாளியே. அந்த காலத்து பித்தளை 1.25 கிலோ வெயிட் இருக்குது.
ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பொருள் போட்டாலும் ரொம்பவே யூனிக்கான பொருளாக தான் போட்டிருக்கேன். எல்லாமே தேடி தேடி வர வச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் யூனிக்காக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி தேடி வர வச்சது பாதி பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ஷனில் வச்சுருக்க பொருளும் பாதி எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த பொருட்கள் தேவைப்பட்டதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இதை தவிர வேறு ஏதாவது பொருள் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். மறக்காமல் புதுசாக இந்த வீடியோ இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.